நம்முடைய சமூகத்தில் காணக்கூடிய ஒரு குறைபாடாக பார்க்கின்றோம். பெற்றோர்களிடமிருந்து அனந்தர சொத்தாக பெரிய அளவில் பெருந்தொகையான பணத்தை பெற்றுக்கொண்டவர்கள் வஃபாத்தாகும் பொழுது அவர்களுடைய குழந்தைகளுக்கு எதை விட்டுவிட்டு செல்லுகிறார்கள் என்பதும் உன்னிப்பாக பார்க்கப்படும் பொழுது மிக குறைவானவர்களே அவருடைய குழந்தைகளுக்கு எதையும் விட்டுவிட்டு செல்லக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். யதார்த்தத்தில் பெற்றோர்களிடமிருந்து பெருந்தொகையான செல்வத்தையும் பணத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்டவர்களுக்கு செலவழிக்கத்தான் தெரியும், சம்பாதிக்க தெரியாது. அளிக்கத்தான் தெரியும், படைக்க தெரியாது. செலவழித்து பழகிவிட்டார்கள், உழைத்து பழகவில்லை. ஏனென்றால் செலவழிப்பது என்பது ஒரு பலூன் உடைப்பது போன்று, உழைப்பது என்பது ஒரு மலையை உடைப்பது போன்று. சொல்லுவார்கள், உழைப்பதற்கு அளவாங்கு தேவைப்படும், உடைப்பதற்கு ஒரு பலூனை உடைப்பதற்கு ஒரு குண்டூசி போதும். சம்பாதிப்பது என்பது மலைகளை உடைப்பது போன்று, அளிப்பது என்பது, செலவழிப்பது என்பது ஒரு பலூன் உடைப்பது போன்று. உண்மையிலேயே இந்த உபமானம் எங்களுடைய சமூகத்துக்கு பொருந்தும் என்று நினைக்கின்றேன். பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தியாகங்கள் செய்து அர்ப்பணிப்புகள் செய்து சம்பாதித்திருப்பார்கள். அதை அனந்தர சொத்தாக குழந்தைகளுக்கு விட்டு விட்டு போனால் குழந்தைகள் அது கிடைக்க மாட்டாதா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். கிடைத்ததுமே அதை வைத்து ஏதேதோ செய்து விடுகிறார்கள். அவருடைய குழந்தைகளுக்கு அவர்கள் எதையுமே விட்டுவிட்டு போகவில்லை என்பது யதார்த்தம். இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய புத்திமதி என்ன தெரியுமா? உங்களுடைய பெற்றோரிடமிருந்து கிடைத்த அனந்தர சொத்து அல்லது அந்த நன்கொடை உங்களுக்கு ஒரு ஹதியாவாகவே இருக்கட்டும், ஒரு நன்கொடையாகவே இருந்துட்டு போகட்டும். நீங்கள் அதை நம்பி வாழ வேண்டாம். உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. ஏதும் யாராவது தந்தால் அது இருந்துட்டு போகட்டும். அது அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது, அப்படியே இருக்கட்டும். அதை வளர்த்து, அதை பெருக்கி, அதை அழகுபடுத்தி, அதை கொண்டு பிறரை வாழ வைப்போம். குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுப்போம், பெற்றோர்களுக்கு எங்களுக்குடைய குடும்பத்துக்கு விட்டு விட்டுப்போம், வக்ஃபுகளை உருவாக்கி விட்டுப்போம் என்று சொல்லக்கூடிய நிலைப்பாட்டுக்குத்தானே அவர்கள் வர வேண்டும். ஆனால் மாறாக இன்று எப்படி தெரியுமா? பெற்றோரிடமிருந்து கிடைத்தவைகளை எல்லாம் செலவழித்து விட்டு, இல்லாமலாக்கிவிட்டு, வீணாக செலவழித்து விட்டு, வெறுங்கையுடன் அவருடைய குடும்பத்தை அனாதைகளாக ஏழைகளாக விட்டுவிட்டு போகக்கூடியவர்களைத்தான் நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும். பெற்றோரிடமிருந்து அனந்தர சொத்துக்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு மிகவும் எளிமையான புத்திமதி என்ன தெரியுமா? உங்களுடைய தகப்பனார் உங்களுக்கு அனந்தர சொத்தாக ஒரு 10 கோடி ரூபாய் பணத்தை தந்திருப்பார் என்றிருந்தால், உங்களுக்கு 10 கோடி என்றால் உங்களுடைய ஏனைய சகோதரர்களுக்கும் 10 10 கோடி கிடைத்திருக்கும், சகோதரிகளுக்கு 5 5 கோடி கிடைத்திருக்கும்.
உங்களுடைய தாய்க்கும் கிடைத்திருக்கும், இதெல்லாம் கிடைத்திருக்கும். அந்த அளவுக்கு பெரிய ஒரு தொகை பணத்தை உங்களுடைய தகப்பனார் உங்களுக்கு தந்திருப்பார் என்றிருந்தால் குறைந்த பட்சம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுடைய குழந்தைகளுடைய தலை கணக்கினால் உங்களுடைய தகப்பனார் விட்டுவிட்டு போன சொத்தை பெருக்கி அதையாவது விட்டுவிட்டு போவோம். என்னுடைய தகப்பனார் எனக்கு 10 கோடி தந்தார்கள், நான் என்னுடைய குழந்தைகள் 5 பேர் இருப்பார் என்றிருந்தால் அவர்களுக்கும் 10 10 கோடி கொடுத்து விட்டு போக வேண்டும், அனந்தர சொத்தாக விட்டு விட்டு போக வேண்டும். அந்த நிலையிலிருந்து தான் நீங்கள் செயல்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு கன்சியூமராக இருப்பவைகளை எல்லாம் பாவித்து விட்டு அழித்து விட்டு இல்லாமலாக்கிவிட்டு மௌத்தாகுவதை விடவும் உருவாக்கிவிட்டு பிறரை வாழ வைப்பதற்கான ரிசோர்ஸ் சோர்ஸுகளை வைத்துவிட்டு மௌத்தாகுவது நல்லம் தானே. அப்படித்தானே வாழ வேண்டும். அதற்குத்தானே அல்லாஹ் எங்களை படைத்திருக்கின்றான். பூமிக்கு மேல் ஹலீஃபத்துல்லாவாக வந்திருக்கின்றோம், பூமியை நிர்வாகம் செய்ய வந்திருக்கின்றோம், பூமிக்கு ஏதாவது ஒரு வலிவு சேர்க்க வந்திருக்கின்றோம், ஒரு மரத்தை நாட்டிவிட்டு போக வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கு. எனவே பெற்றோர்களிடமிருந்து அனந்தர சொத்துக்களை பெற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய புத்திமதி, உங்களுக்கு எவ்வளவு கிடைத்ததோ அந்த தொகையை குறைந்த பட்சம் உங்களுடைய குழந்தைகளுடைய கணக்கெடுத்து அதனால் அதனை பெருக்கி வரக்கூடிய அளவு பணத்தையாவது உங்களுடைய அனந்தர சொத்தாக விட்டுவிட்டு போனால் மட்டும்தான் ஆரோக்கியமானதாக நல்லதாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு ஆலோசனை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்குரிய தௌஃபீக்கை, அதற்குரிய வளத்தை, அதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் உங்களுக்கு அமைத்து தருவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.